பத்து காயின் தான் இருக்கு.
அதுக்கு தான்.
எம் ஃபோர் இருந்தா வாங்கிக்கலான்னு பார்த்தேன்.
ம் இதோ ஆள் இறங்கிட்டான்.
ஏய், இறங்கிட்டான் இறங்கிருக்கான்.
யாரோ இறங்குறான் ப்ரோ, இறங்கிட்டான். ஏய்
ப்ரோ ப்ரோ அடிச்சிரு ப்ரோ, அடிச்சிரு ப்ரோ. மேல ஒருத்தர் இருக்கான், மேல ஒருத்தர் இருக்கான், மேல ஒருத்தர் இருக்கான். கமல் ப்ரோ மேல ஒருத்தர் இருக்கான்.
கவருக்கு போகிறீங்களா நீங்களா?
இங்க ஒருத்தர் நாக்கு வச்சிட்டேன் ப்ரோ. மேல ஒரே ஒருத்தர் இருக்கான்.
ப்ரோ மேல ஒரே ஒருத்தர் இருக்கான்.
இங்க ஒருத்தர் நாக்கு வச்சிட்டேன்.
பாக்குறான் ப்ரோ, பாக்குறான்.
ஸ்குவாட் வைப்.
எட்டி குதிக்க போறான்னு நினைக்கிறேன். ஆமா குதிச்சிட்டான்.
கீழே குதிச்சிட்டான், கீழே குதிச்சிட்டான். வரான் வரான்.
முடிஞ்சது.
சூப்பரு, தூக்குங்க வாங்க.
அவ்வளோதான் ப்ரோ. ஸ்குவாட் வைப்
ஒருத்தர் வாங்க, ஒருத்தர் வாங்க.
வேற மாதிரி. அதுக்கு தான் ப்ரோ இங்க ரீகால்லாம் நிக்கவே கூடாது ப்ரோ எப்பவுமே.
ப்ரோ அவனுங்க குதிப்பானுங்கன்னு யாருக்கு ப்ரோ தெரியும்?
போயினே
திடீர்னு குதிக்கிறானுங்க.
இல்ல ஆல்ரெடி அவன் இவன் ரீகால் பண்ணி நின்னுக்கிறான் ப்ரோ இன்னொருத்தன்.
நல்ல வேலை. ம் ஏதோ நான் ஒரு ஆள் இருக்கேங்க, ஏதோ நான் ஒரு ஆள் இருக்குங்காட்டி உங்களை எல்லாம் காப்பாற்ற முடிஞ்சது.
பிங் முடியல.
இல்லாட்டி
நான் அவனை வந்து விட்டு வச்சேன். கில்லு வரு.
ஏதோ ஏதோ ஆ இருக்கு வா.
ஹீலிங் செந்தில் ப்ரோ ஹீலிங்ஸ் இருக்கா?
ஃபுல் மெடிக்கெட் ஒரு மூணு நாள் வச்சுருக்கேன். உனக்கு ஒரு ரெண்டு மூணு தரேன் வா. அட வா ப்ரோ, வெக்கப்படாத, கூச்சப்படாமல் வந்து வாங்கிக்க வா.
மூணு நாள்லாம் வேணாம், ஒண்ணு கூட போதும்.
யோ இப்போதாயா ஓமோடதாயா நானும் இறங்குனேன்.
கூட கொடு.
என்கிட்ட மட்டும் என்னையா இருக்கும்?
இல்ல இப்ப எனிமி கிட்ட லூட் அடிக்கலையா?
அவனுங்களே இப்போ இறங்கினவனுங்க தான்யா.
அவனுங்க எல்லாம் இப்ப இறங்குனவனுங்க.
சரி உனக்கு பைசன் கொடுக்கலான்னு நினச்சேன், நீ கொஞ்சம் ஓவராக பேசுகிற,
I got supplies.
அதனால் மார்க் வச்சுட்டேன்.
இருக்கு இருக்கு, பைசனே இருக்கு என்கிட்ட.
இங்க த்ரீ எக்ஸ் இருக்கு.
கமல் Bro என் என் கூட வா ப்ரோ, என் கூட வா ப்ரோ.
Watch out. Watch out.
கமல் ப்ரோ
இது த்ரீ எக்ஸ் த்ரீ எக்ஸ் கொடு ப்ரோ. எங்க ப்ரோ த்ரீ எக்ஸ்?
எங்க இந்த ப்ரோ, இந்த ப்ரோ எக்ஷன் மேக். ஓ
I got supplies.
ஏ எனக்கு மேலே எனிமி பாய் சத்தம் ஒன்று
ஏய்
இந்த ட்ராக் எடுத்து நான்
கேட்டுச்சேன்.
அங்க எனிமியா பாரு ப்ரோ.
உங்ககிட்ட போ ப்ரோ.
அவனை தான் அடிச்சிங்களா சரண்ராஜ்?
நான் இங்க இருக்கணும் தான் அடிச்சேன்.
உனக்கு மேல எவனுமே இல்லையா ப்ரோ?
இல்லை இல்லை பறந்தது காட்டுச்சே எனக்கு.
இல்ல எவனும்.
அப்போ எங்கேயாவது போயிருப்பான் விடு. ஆள் இருக்காங்களான்னு பார்க்க வந்திருப்பான்.
ஒருத்தன் தான் இருந்தான். அவரை விட்டுட்டு போறீங்க.
வா ப்ரோ, வா ப்ரோ, செந்தில் ப்ரோ.
கட்டி தங்கம் ஏன் செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது.
ப்ரோ இங்க
எங்க ப்ரோ அந்த சைடு போறீங்க?
எனிமி அடிக்க போயிட்டு இருக்கிறாங்களாட்டங்குது.
போயிட்டு
ஃபைட்டுக்கு போகிறாங்கப்பா. நீ தனியாகவே இருப்பா, நாங்கள்லாம் ஃபைட்டுக்கு போயிட்டு வரோம்.
ப்ரோ நான் தூங்கலான்னு போனேன். என்னை ரிக்வஸ்ட் கொடுத்து வர வச்சிட்டீங்க.
அஜிஜோ, இவ்வளவு நேரம் கழிச்சு இங்க வந்து இப்படி ஆகணுமா?
ரைட்டு,
இங்க வந்து இப்படி ஆயிடுச்சு.
வாங்க, ஹோட்டல் வழியா வந்துருங்க.
என்ன அதிசயமாக இருக்குது, இன்ன வரைக்கும் இங்கே எவனும் இறங்காமல் இருக்கான்.